ஆடி வெள்ளி என்பது தமிழ் மாதமான ஆடியில் வரும் வெள்ளிக்கிழமைகளை குறிக்கிறது. ஆடி வெள்ளி கொண்டாட்டம் பருவமழையின் தொடக்கத்தையும் குறிக்கிறது மற்றும் நீர் தெய்வங்களின் சக்தியை குறிக்கிறது. ஆடி வெள்ளியின் முக்கியத்துவம்: தமிழ் மாதமான ஆடியில் வெள்ளிக்கிழமைகள் பல்வேறு இந்து தெய்வங்களை, குறிப்பாக சக்தி தேவியின் அவதாரங்களை வழிபடுவதற்கு மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. ஆடி வெள்ளி நாகங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பூஜைகள் செய்வதற்கும் உகந்தது. இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது மற்றும் அம்மன் பக்தர்களுக்கு மிகுந்த மத முக்கியத்துவம் வாய்ந்தது. அக்கம் பக்கத்து பெண்களும் நண்பர்களும் வெள்ளிக்கிழமைகளில் சந்தித்து பூஜைகள் செய்து தாம்பூலம் பரிமாறிக்கொள்வார்கள். லட்சுமி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட வரலட்சுமி பூஜை ஒரு முக்கியமான சடங்கு ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அன்று செய்யப்படுகிறது. பக்தி கொண்ட இந்துக்கள் வெள்ளிக்கிழமைகளில் கோயில்களுக்குச் சென்று சிறப்பு பூஜைகள் செய்கின்றனர். ஆடி வெள்ளி என்பது பெண்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனெனில் இந்த மாதத்தில் ஏராளமான சடங்குகள் செய்யப்படுகின்றன. பெரும்பாலான மக்கள் இந்த மாதத்தில் பாம்புகளை வணங்குகிறார்கள். பாம்பு சிலைகளுக்கு பால், சர்க்கரை, வெல்லம் போன்றவற்றை வழங்குகின்றனர்.
வெள்ளிக்கிழமை தொழுகைக்குப் பிறகு பெண்கள் தாம்பூலம் – வெற்றிலை, மஞ்சள், குங்குமம், தேங்காய் மற்றும் துணி ஆகியவற்றைக் கொண்ட ஒரு தட்டில் பரிமாறுகிறார்கள். அன்னை தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மாவிளக்கு சடங்கை வருடங்கள் செய்வது போல் பல்வேறு இந்து சமூகங்கள் ஆடி வெள்ளி அன்று வெவ்வேறு சடங்குகளை செய்கின்றனர். ஆடி வெள்ளிக்கு பின்னால் உள்ள புராணம் கதை. புராணங்களின் படி, ஆடி மாதத்தில் உலகில் அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை நிலைநாட்ட சக்தி தேவி பச்சை அம்மன் தேவியாக காட்சியளித்தார். பச்சை அம்மன் அல்லது கன்னி அம்மன், அவளுடைய உள்ளார்ந்த ஆற்றலால், பல புனித மையங்களில் தோன்றினார், மேலும் அவளுடைய இருப்பு இந்த இடங்களின் தெய்வீக சக்திகளை மேம்படுத்தியது. அவள் திருமுல்லைவாயலில் தோன்றி உலகில் அமைதியையும்.
வளத்தையும் நிலைநாட்டினாள். திருமணம் மற்றும் கருவுறுதலின் தெய்வம் என்றும் அழைக்கப்படும் அவர், தகுந்த மணமகனை எதிர்பார்க்கும் இளம் கன்னிப் பெண்களுக்கு தனது ஆசீர்வாதங்களை பொழிகிறார். ஆடி வெள்ளி சடங்குகள். ஆடி வெள்ளிக்கிழமைகளில் சக்தி தேவி தனது வெவ்வேறு சக்தி வாய்ந்த வடிவங்களில் பின்வருமாறு போற்றப்படுகிறாள். ஆடி வெள்ளி செல்வத்தின் தெய்வமான ஸ்வர்ணாம்பிகைக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. ஆடி வெள்ளி என்பது அறிவுக் கடவுளான அங்காள அம்மனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது.